ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இந்த ஃபஅலு ஃபஅலு வரையும் பார்த்தோமா? அடுத்தது ஃபி உலி ஃபி உலி, ஃபுஇல ஃபுஇல, ஃபதஹ ஃபதஹ, ஹலக ஹலக. நம்ம வந்து தனித்தனியாக பார்த்த எழுத்துக்களை என்ன செஞ்சுட்டு இருக்கோம், சேர்த்து சேர்த்து ஓதிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து 2 எழுத்துக்கள் பார்த்தோம். நம்ம வந்து இப்போ என்ன செஞ்சுருக்கோம்னாக்கா 3 எழுத்துக்கள். ஓகேங்களா? 3 எழுத்துக்களை நம்ம வந்து எப்படி சேர்த்து உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போது கீழே பாருங்கள், அலிஃபுக்கு கீழே ஜேர் இருக்கா, அது நம்ம என்ன சொல்லுவோம்? இ. பாக்கு கீழே ஜேர் இருக்கா, அதை என்ன சொல்லுவோம்? பி. லாமுக்கு கீழே ஜேர் இருக்கா, அதை என்ன சொல்லுவோம்? லி. Very good. இப்போ இதை சேர்த்து இ பி லி இபிலி, பி லி ஜி பிலி ஜி, சி லி மி சிலிமி, சு ஹு ஃபு சு ஹு ஃபு. ஓகேங்களா? இந்த மாதிரி என்ன செய்றீங்க, எல்லா எழுத்துக்களையும் உச்சரித்து பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா என்கிட்ட கேளுங்க இன்ஷால்லா. ய ஹ பு ய ஹ பு, ந ஜ ல நசல, ம இ தி ம இ தி. ஓகேங்களா? எல்லா எழுத்துக்களுமே ஈஸியாக தான் இருக்குது. ஓகேவா? ஏதாவது கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே பார்க்கலாமா? ம ல இ மல இ அப்படி சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து மீம் இருக்குது, ரெண்டாவது லாம் இருக்குது. லாமுக்கு மேலே தான் ஃபத்தஹ் வச்சுருக்காங்க. அலிஃபுக்கு கீழே ஜேர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ம ல இ ம ல இ, லி ல உ லி ல உ, லி கு அ, இது வந்து அலிஃப். ஓகேவா? லி கு அ, நு கி அ நு கி அ, கி ல உ கி ல உ, கி லி லி கி லி லி. ஓகேவா? ஸ்வ ஹ த ஸ்வஹத, அஹித, லஹபு. இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும், இங்கே ஃபுல்லாக சொல்லி பார்த்துட்டு கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது என்ன செய்றீங்க, இந்த சைடு வரும்போது நீங்கள் ஒரு ஒரு எழுத்துக்களையும் ஹஷிய ஹஷிய அப்படின்னு சொல்லாமல் மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிக்கோங்க. ஓகேவா? மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு வெளியில் நீங்கள் சொல்லும் போது ஹஷிய ரவுளிய ச அல அந்த மாதிரி என்ன செய்றீங்க, சொல்லி பழகுங்க. அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், அடுத்தடுத்து நம்ம வந்து நல்லபடியாக பாடங்கள் வேகமாக போகலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்து ரொம்பவே குர்ஆன் நல்லா ஈஸியாக்கி வச்சுருக்கான். கண்டிப்பாக உங்களாடி முடியும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பர்ஃபெக்டாக இது வரைக்கும் சொல்லி சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மனசில் பதிஞ்சிரும். ஓகேவா? ஒரு தடவைக்கு 4 தடவை 5 தடவை அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதிஞ்சிருங்க. ஒன்றுமே கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ரமலானுக்குள்ளே நம்ம வந்து குர்ஆன் ஓத ஸ்டார்ட் பண்ணிடலாம் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா? இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நமக்கு வந்து உ அ ப த ச ஜ ஹ ஹ அதே எழுத்துக்கள் தான், அதாவது யா வரைக்கும். சரிங்களா?
மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஆக்கு மேலே அலிஃபுக்கு மேலே ஜபர் போட்டிருக்காங்களா? இங்கே பாருங்கள், அலிஃபுக்கு கீழே ஜேர் போட்டிருக்காங்களா? அலிஃபுக்கு மேலே பேஸ் போட்டிருக்காங்க. ஆலேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்களுக்கு ஹரக்கத்தை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான். ஓகேவா? நம்ம வந்து இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் திருப்பி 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 சொல்லி சொல்லி பாருங்கள். நீங்கள் சொல்கிறது சரியா அப்படிங்கிறதையும் நமக்கு வீடியோ பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக தெளிவாக சொல்லி சொல்லி பாருங்கள். ஓகேவா? இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் பர்ஃபெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களாட்டி ஈஸியாக இன்ஷால்லா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு குர்ஆனை ஓதிட முடியும் இன்ஷால்லா. சரிங்களா? நம்ம இன்ஷால்லா நாளைக்கு என்ன செய்வோம், இந்த சுக்குனுடைய பாடம் வரப்போகிறோம் இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஜபர் பாடம் பார்த்தாச்சா? இப்போ அடுத்தது வந்து சுக்குன் பாடம் பார்க்க போகிறோம் இன்ஷால்லா. அடுத்தது சத்து இருக்குது, மத்து இருக்குது, சின்ன மத்து இருக்குது, பெரிய மத்து இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வரிசையாக பார்க்கலாம் இன்ஷால்லா. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.